கையில் ஒரு கயிறு, காலில் ஒரு கயிறு, இங்கே தாய்த்து, ஏன் இதெல்லாம் கட்டியிருக்காங்க? பயம். இது இருக்கிறது உண்மை.
உருவமா தெரியுமா?
யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியல, இப்போ எனக்கு தெரியும். திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
இப்போ நீங்க சொல்றீங்க, இங்கிருந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்களை பின்தொடர்ந்து இந்த ஆவியோ பேயோ வருது.
ஆமாம், ஆத்மா வந்து இங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லை, அது பேய்.
உங்களையே ஒரு கை இறுக்கி பிடிச்சது அப்படி.
ஆமாம், ஒரு மாதிரி வெயிட்னஸ் மேலே வர மாதிரி தெ நமக்கு தெரியும்ல, அது வர்றதே பேய். அதுவும் குடும்பத்தை அழிக்க தானே வருதுக்காண்டி அது வந்து அழிக்க தான் வருது.
பேய்ன்னு ஒன்று வந்தாலே அழிக்கிறதுக்கு தான் வரும். அதோட நோக்கமே ஏதாவது ஒன்று கெட்டது செய்யறதுக்கு தானே வரும்.
ஆமாம்
ஆனா நீங்க என்கிட்ட சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு, குளிக்குது, சமைக்குது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, அது எப்படி வாய்ப்பு அது?
உண்மைதான் அதெல்லாம்.
இப்போ சமைக்கிறது, குளிக்கிறது, இதுல என்ன கெட்டது?
அது கெட்டதுன்னா அது சமைக்கதானே, சமைச்சு நமக்கா போடுது சாப்பிட்றதுக்கு.
அதுவா சாப்பிட்டுக்குமா?
ஜன்னல் ரெண்டு பக்கம் இருக்கு, அப்படி சமைச்சிக்கிட்டே இருக்கேன், அப்படி சமைச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு உருவம் நிற்கிது. எங்கள் வீட்டுக்காரர் தம்பி மாட்டினார், அதில் போயிட்டாரு.
வீட்டுக்காரர் போயிட்டாரா?
அது என்ன அட்டாக் பண்ண பாச்சு, என்ன அட்டாக் பண்ண முடியாது, நாம அந்த ப்ரேயரில் இருக்கிறோமே இல்லையா. என்னை யாரும் கூப்பிட்றாங்க, போகிறேன் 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 குதிக்கிறாரு. நானும் என் பொண்ணு எல்லாம் பிடிச்சி மேலே மேலே சர்ச்சை உள்ள பிடிச்சி உள்ளே இழுத்து போட்டோம். அதுக்கப்புறம் தலைமையில வச்சு கை கை வச்சு ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் விழுந்தார்.
உங்க பொண்ணுங்கள்லாம் பேசும்போது ஏதோ வீட்டுல ரத்தம் சிந்துற மாதிரி அதெல்லாம் பார்த்தேன்.
ஆனால் அவளுக்கு அந்த ஒம்பது பேய் பிடிச்சிருந்துச்சி. நான் சர்ச்சைக்கு போகிறதுனால ஜெபிக்கிறதுனால அந்த ஒம்பது பேயும் உட்கார வச்சு தெ தெ தெமிச்சேன். லாஸ்ட்டில் ஒரு பேய் இந்த பொண்ணை கேட்டுச்சு, ஏ நீ பொம்பளையாடி நீன்னு கேட்குது. ஆ நாங்கள் கூட்டமாக வந்துட்டோம், நாங்கள் கூட்டமாக வந்துட்டு நாங்கள் எதுக்கு என் பொண்ணு இட்டுன்னு போகிறதுக்கு. எல்லாரும் தேத்தி அமிச்சிட்டு நீ பொம்பளையாடி நீ. இந்த வீடியோவில் கூட எல்லாம் நாங்கள் பொய் சொல்கிறோம், உருட்டுறோம், பெரட்டுறோம்னு சொல்கிறாங்க. அது உருட்டமும் இல்லை பெரட்டமும் இல்லை, உண்மையை தான் நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு ஜெயந்தி அக்காவை தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். சமீபத்துல மகளிர் தினத்தையொட்டி பல்வேறு துறைகள்ல சாதித்த பெண்மணிகளுக்கு ஆளுநர் அவர் கையால விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தியிருந்தார். அந்த விதத்துல அக்காவுக்கு வந்து அந்த விருது கிடைச்சிருந்தது, முதன்மையாவே கிடைச்சிருந்தது அப்படின்றது ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நேரத்துல அவங்களுடைய துறை சார்ந்த பல்வேறு விஷயங்களை எல்லாம் நம்ம பேசலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம் சார்.
சொன்ன மாதிரி இந்த ஆளுநர் கையால ஒரு விருது, ஒரு கௌரவம் அப்படின்றது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கக்கா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார் எனக்கு. ஏன்னா நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா வந்து இந்த இந்த துறையில் இறங்கி இந்த வேலை செய்கிறேன் நான். ஆனால் எனக்கு வந்து இது கிடைக்குமான்றது சாத்தியமில்லாத காரியம் தான் எனக்கு வந்து. ஏன்னா எவ்வளோ பேர் செய்கிறாங்க இல்லையா. எனக்கு ஒரு அந்த அவார்டை அவர் கையிலேருந்து வா வாங்கி கொள்ள முடியாத ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்துருக்காரு எனக்கு. நான் கர்த்தர் தான் சொல்லுவேன், நான் மனுஷன் சொல்ல மாட்டேன்.
கூச்சப்பட்டு வேண்டாம் விலகி உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னு, ஆனாலுமே கூப்பிட்டு நிச்சயமா நீங்க தான் இது பண்ணணும்னு அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க.
நான் ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு இப்போ உள்ளே போனோம் நாங்கள். உள்ளே போனப்போ வந்து அந்த எல்லாம் எங்களோட பெரிய பெரிய ஆட்கள்லாம், அவங்களாம் பெரிய பெரிய ஆட்கள் சொல்லலாம், நம்ம அவ்வளோ புகழ்பெற்ற ஆட்கள்லாம் அவங்க. அவங்களுக்கு முன்னே நாங்களாம் ஒன்றுமே, நான் ஒன்றுமே இல்லை, மற்றவங்க சொல்ல நான் ஒன்று.
யாரெல்லாம் இருந்தாங்க அங்க?
அந்த நடிகர்கள்லாம் இருந்தாங்க நாங்கள் அந்த இடத்துல. என் பொண்ணுங்களாம் சொன்னாங்கம்மா, நிறைய நடிகர்லாம் உட்காந்துருக்காங்கம்மா சொன்னாங்க. அப்புறமா பொண்ணு தான் கூட்டிகிட்டு, என் பொண்ணு மருமகன் தான் கூட்டிகிட்டு போனாங்க அந்த உள்ளே கொண்டு போகும்போது. அதுக்கப்புறமா அங்கே போன உடனே உட்கார சொல்லிட்டாங்க அந்த இடத்துல எல்லாம். உட்காந்த உடனே நானும் பே பேன்னு பார்த்துன்னு அப்படியே முடிச்சு பார்த்துங்கிறேன். அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்களும் கூட நல்லா படிச்சு உள்ளே வந்து வந்திருந்தா இந்த அளவுக்கு ஆயிருக்கலாம் இல்லையா இல்லையா நல்லா படிங்கம்மான்னு சொல்லிட்டு பசங்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அப்போ என் பொண்ணு சொல்லிட்றா, பாருமா எல்லாம் பெரிய பெரிய நடிகர்கள் உட்காந்துருக்காங்கம்மா. அப்போ நான் அம்மா இவங்கெல்லாம் வந்துருக்காங்க, நான் ஏமாத்திரம் இங்கே வந்து உட்கார்றதுக்கு அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து நான் உள்ளே வரும்போது அவர் க திருஞான சம்பந்தர் சொல்லிட்டு எனக்கு வணக்கம் சொல்லி கை கொடுத்தாரு எனக்கு. ஆனால் அவர் எனக்கு யாருன்னு தெரியாது, கலெக்டர்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தெரியும் எனக்கு இல்லையா. அவ்வளோ பேர் மனுஷன்லாம் சந்திப்பேன்னு நான் நினச்சே பார்க்கவே இல்லை. நான் நான் அந்த செவுத்து ஓரமாக உட்காந்துருக்கும் போது நம்ம தான் லாஸ்ட் நினச்சிங்கிறேன், நம்ம தான் லாஸ்ட் உட்காந்துக்கிறோம் இல்லையா. ஏன்னா அவர் அந்த பக்கம் வருவார் போல் இருக்கு, எல்லாம் பார்ப்பாங்க போது, நம்ம எது சும்மா கை கையெடுத்து கும்பிட்டு வந்துருவோம் போடுறதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். வந்து அதான் சொன்னேன் திருநாள் சமாதம் சொல்லிட்டு அவர் அவர் தான் வந்தார். வந்துட்டு நான் அந்த பொண்ணை கொடுத்து உள்ளே போத்தனவங்க சொன்னேன். அப்போ நான் சரி நாலு தான் போத்துவாங்க, லாஸ்ட்டாக நான் போத்தும் போடுறது அப்படின்னு நினச்சிட்டு நான் என் பொண்ணுகிட்ட கேட்டேன், என்னம்மா சொல்கிறாங்க, எனக்கு சரியாக காது கேட்கல, என்னம்மா சொல்கிறாங்கன்ட்டு. அப்போ பொண்ணு சொல்லிச்சாம்மா, நம்ம வந்து பொண்ணாட்டை போத்தனமா வேணாம். சரி சரி நம்ம தான் லாஸ்ட்டாக போத்த போகிறேன்னு சொல்லிட்டு நான் கேர்லெஸ்ஸாக உட்காந்துருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த பக்கம் அந்த கதவு திறந்தாங்க. திறந்த உடனே என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு என் பேர் ஜெயந்தின்னு கூப்பிட்டோம். எனக்கு என்னையான்னு கேட்குறேன். ஆமாம் உங்களை தான் வான்னு கூப்பிட்றாங்க. எனக்கு எனக்கு நீங்கள் தான் போய் முதல்ல இப்போ பொண்ணாட்ட போதுனாங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்கவே இல்லை. ஏன்னா எவ்வளோ பேர் உட்காந்துருக்குறாங்க அந்த இடத்துல, எவ்வளோ பெரிய ப படிப்பா படிப்பாளி இல்லையா, எல்லாம் பெரிய மேதாவியெல்லாம் உட்காந்துருக்காங்க. நான் படிக்காத ஒரு முண்டம், ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு குப்பை இல்லையா, என்னை கொண்டு போய் இது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியம் தாங்கல. அப்பயும் கேட்குறேன் அவர்கிட்ட, நானான்னு கேட்குறேன், நீங்கள் தான்மா வாங்கம்மான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்தோடனே வணக்கம் சொன்னேன். அவ்வளோதான் நான் பொண்ணை போத்தேன். அது கூட சரியாக கூட பிரிக்கல, எனக்கு அந்த புரியல, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
நானும் பொன்னாடையை போத்துறீங்க.
அவனும் பொண்ணோட போத்திட்டேன். ஏன்னா ஆமாம் நான் தான் முத முதல்ல போத்தினேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் போத்தினேன்.
நீங்க தான் முதல்ல பொன்னாடை போ.
அப்புறம் அங்கே வந்து ஒரு அம்மா லேடி, அவங்க ஒரு அவங்க ஒரு அதிகாரி தான், அவங்க அவங்க வந்தாங்க. அவங்களும் வந்துட்டு உங்கள் பேர் ஜெயந்தியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு கேட்டேன்மா. வாங்க மேலே வந்து உட்காருங்க. நானான்னு கேட்டேன். ஆமாம் மேலே வந்து மேலே வந்து உட்காருங்கன்றாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, நான் எப்படி மேலே இருந்து உட்காந்துறது உட்காரதுக்கு? அதுக்கப்புறம் இல்லை உட்காருன்னு சொன்னாங்க. அப்போ நான் தான் கம்பல் பண்ணி இல்லை வேண்டாம் நான் கீழே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறமா என்ன நான் கீழே என்னோட க பிடிவாதனால தான் கீழே உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சைடில் உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை பேச சொன்னாங்க, நீங்கள் பேசுங்க, உங்கள் தைரியத்தை குறித்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன்னா பதட்டம், எனக்கு ஒன்றும் புரியல.
இது நம்ம சந்திக்கிறதே வந்து ரெண்டாவது முறை சந்திக்கிறோம் இல்லையா?
ஆமாம் ரெண்டாவது
சில ஆண்டுகள் கழிச்சு இப்போ மறுபடியும் சந்திக்கிறவங்க போது இந்த இரண்டு ஆண்டுகள்ல என்னெல்லாம் நடந்திருக்கு உங்க வாழ்க்கையில, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த தொழில் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எரியூட்டுறது அப்படிங்கும்போது நிறைய அமானுஷ்யம்லாம் நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அது திரும்ப தொடர்ந்ததா அப்படியே வாழ்க்கையில?
அது தொடர்ந்து தான் கிடையாது, அது அது எப்போதும் இருக்கிறது தான். எப்போதும் அது அது அந்த அந்த எரிக்கிற போது போது பின்தொடர்ந்து வரும் எப்போதும் போல். அது வீட்டுக்குள்ளே வரும் போகும், அவ்வளோதான். அது அதான் அவங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஃபஸ்ட்டு கூட சொன்னேன், அதே தான் வரும் போகும். நம்ம கிச்சனில் உள்ளே போவோம், பாத்ரூம் உள்ளே போவோம். நாங்கள் மட்டும் உட்காந்துட்டு இருப்போம், நாங்கள் வயல் படிப்போம், ஜெபிப்போம் இல்லையா, அதெல்லாம் என்கிட்ட வராது.
ம்.
இந்த இது அதெல்லாம் உண்டு இன்ன வரைக்கும் இருக்குது. ஆனால் அன்னைக்கு அந்த எரிக்கிற அன்னைக்கு இல்லை புதைக்கிற அன்னைக்கு தான் அதை பார்ப்போம். அதுவும் சர்ச்சையோட கலரில் வந்து நம்ம போகிற அன்னைக்கு அன்னைக்கு எதுவும் பார்க்க முடியாது, அன்னைக்கு எதுவுமே இருக்காது சர்ச்சை.
ம்.
ஆனால் மற்ற இந்த மற்ற சுடுகாட்டில் வந்து வேலை செய்யும் போது மட்டும் அது மட்டும் உணர்வேன் கரெக்டாக தெரியும்.
ம்.
அது மட்டும்
இப்படி கடைசியா எப்போ உணர்ந்தீங்க?
இப்போ தான் மார்ச் மாதம்
ஆ.
எட்டாம் தேதியா ஏழு ஏழாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு ரெண்டு இங்கே தான் ரெண்டு பாடி வந்துச்சு.
ம். இங்கே. ஆ.
அங்கே அங்கே எரிஞ்சுது, அங்கே புதைச்சிது.
ஆ.
நான் அன்னைக்கு வந்து அங்கே போயிட்டனால நான் ஆள் நான் செய்யலை, விட்டுட்டு நான் போயிட்டேன். அதுக்கு அதுக்கப்புறம் அப்படி தான் நான் வர வரைக்கும் ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போனேன், கொஞ்சம் பார்த்துங்க வா நான் வந்துடுறேன் சொல்லிட்டு சொல்லிட்டு போனேன். அவர் பார்த்துருந்தாரு. அதுக்கப்புறம் தெரியல, அவர் விட்டு போயிட்டு அப்புறம் நான் வந்து நான் வந்து நான் நான் த தனியாக இருந்தேன் அப்போ. அப்போ நான் எரித்தேன். அதுக்கப்புறம் தான் மருமகன் வந்து கொஞ்சம் கூட அங்கே நின்னார். மற்றபடி என் கூட யாரும் வரவே இல்லை. அப்போ அந்த அப்போ கூட அந்த இடத்துல ஒரு மாதிரி நான் உணர்ந்தேன் இந்த இடத்துல.
ம்.
ஆ அது என்னன்னா எனக்கு அந்த பயமெல்லாம் எனக்கு இல்லை.
இல்ல உணர்ந்தீங்கன்னா அது எப்படிங்கக்கா? ஏன்னா நிறைய பேர் எங்கிட்டயே கேட்டாங்க, நீங்க பேசுறீங்க அவங்க கூட நேரடியா, அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க.
உண்மைதான்.
ஆ.
இதை பொய் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. இதை பொய் சொல்ல இப்போ நான் இந்த வீடியோவில் கூட எல்லாம் நாங்கள் பொய் சொல்கிறோம், அவ என்ன சொல்லுவாங்க, உருட்டுறோம் பெரட்டுறோம்னு சொல்கிறாங்க. அது உருட்டமும் இல்லை பெரட்டமும் இல்லை இல்லையா? உண்மையை தான் நான் சொல்கிறேன். எனக்கு எப்படி உண்மையை தெரியுதுன்னா, மற்ற இப்போ மற்ற சுடுகாட்டில் நீங்கள் போயிருப்பீங்க, மற்ற வேலை செஞ்ச ஆட்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஆனால் அவங்களும் என்ன மாதிரி இருப்பாங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் எதனா போட்டுருக்கேன், நான் எதுவுமே போடல, அப்படியே பிறந்த மாரிக்கே நான் இருக்கிறேன்.
ம்.
ஆனால் நம்ம சுடுகாட்டில் போனால் பார்த்தீங்கன்னா கை கையில் ஒரு கை கயிறு, காலில் ஒரு கயிறு, இங்கே தாய்த்து, ஏன் இதெல்லாம் கட்டியிருக்காங்க? பயம், எங்கே பேய் நம்ம நம்மளை பிடிச்சிருமோ, நம்ம குடும்பம் பிடிச்சிருமோன்ட்டு.
ம்.
ஆனால் நமக்கு அது கிடையாது. நம்ம நைட்டும் பகல் ஜெபிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், துதிக்கிறோம் இல்லையா?
ம்.
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நம்மக்கிட்ட பேய் வர்றதுக்கு சாத்தியமே இல்லை.
ம்.
நம்மளை கண்டா பேய் ஓடும் இல்லையா?
இல்ல அதான் கேக்குறேன்க்கா.
அதனால் அது இருக்கிறது உண்மை.
அதனால இல்ல அதை கடைசியா உணர்ந்தீங்கன்னா அது எப்படி உணர்ந்தீங்க?
அது எனக்கு தெரியும். அதை சொல்லி எனக்கு புரிய வைக்க தெரியல, எனக்கு தெரியும், மற்றவங்க தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ. இல்ல ஒரு உருவமா தெரியுமா அப்படின்றது தான்.
உருமானா இப்போ நம்ம இப்போ நான் இப்போ நான் பேசிட்டு இருக்கோம், நம்ம இடத்துல யாருமே இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ இவங்க இருக்காங்க, யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தெரியல, இப்போ எனக்கு தெரியும் கரெக்டாக ஒரு ஒரு ஊர் கிராஸ் பண்ண தெரியும் எனக்கு. திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
நமக்கு நல்லா நல்லா தெரியும் எனக்கு. அது ஆணா பெண்ணாக எனக்கு எனக்கு உண உணர்வு தெரியும், எனக்கு அந்த உணர்வு தெரியும். இப்போ பெண்ணாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு மாதிரி பூ வாசனை எல்லாம் இப்போ தலையில் வச்ச மாதிரி பூ வாசனை எப்படி அடிக்கும் இல்லையா, அது போல் அடிக்கும் நமக்கு.
ம்.
அப்போ ஆம்பளை சப்போஸ் குடிக்கிறதா இருந்தால் தான் சாராயம் வாசனை நல்லா தெரியும், கிராஸ் பண்ணிட்டு முடியும்.
ம்.
சாராயம் குடிக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி, சிகரெட் அடிக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி. அவருக்கு என்ன கெட்ட பழக்கத்தை இறந்து போனார் அப்படியா, அது மாதிரி எல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
மற்றவங்க தெரியுமா தெரியாது, எனக்கு தெரியும்.
ம். இப்ப நீங்க வீட்டுக்கே வருவோம், உங்களை பின்தொடர்ந்து வரும் அப்படின்னீங்க. இப்போ வரைக்கும் அது நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம் வரும். அது எங்களை ஒன்றும் பண்ணாது, வரும் தான் அது.
ஆ.
அது வந்து அதை வந்து பார்த்துட்டு அது மாதிரி திரும்பி வந்துடும் இல்லையா?
ம்.
நாங்கள் இப்போ இப்போ வந்து கொஞ்சம் அது எங்கே போகுதுன்னு தெரியாது, அது திரும்பி இங்கே வரணும்னு தெரியாது.
திரும்ப இங்கேயே வந்துருமா? ஆ.
ஆனால் வரும் வீட்டுக்கு வரும். நாங்கள் வேலை செய்கிறோம்ல.
இல்ல நான் கேட்கறது இல்லைங்க, எதுக்காக கேட்குறேன்னா, இப்போ நீங்க சொல்றீங்க இங்கிருந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்களை பின்தொடர்ந்து இந்த ஆவியோ பேயோ வருது.
ம் ஆமாம், நாங்கள் இந்த இடத்துல வேலை செய்கிறோம்னா அவங்க இறந்தாங்க பார்த்தீங்களா, அதோட ஆத்மா தான் வருதுன்னு கிடையாது.
ம்.
அந்த ஆத் என்னை பொறுத்த வரைக்கும் ஆத்மானு கிடையாது, அவ்வளோதான்.
ஆத்மானே இல்லை, அப்போ பேயா அது?
ஆத்மால எதுவுமே இல்லை. ஆமாம், ஆத்மானு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்க இறந்துட்ட உடனே அந்த ஆத்மா போயிடுது இல்லை, கடவுள்கிட்ட போய் சேர்ந்தது.
ம்.
அந்த ஆத்மா வந்து இங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லை. அது பேய்.
இல்லையா? அந்த பேய் தான் இவங்க உருவத்தை கொண்டு மேலே வர்றது இல்லையா? இந்த உருவத்தை கொண்டு இப்போ நான் வந்து அம்மா வந்திருக்கேன், அப்பா வந்திருக்கேன் அப்படின்ட்டு உருவத்தை கொண்டு வர்றது. ஒன்றும் இல்லை, எங்கள் வீடு இறந்துட்டு இறந்துட்டாரு. எங்ககிட்ட இறந்துட்டு அந்த என்ன சொல்லுவாங்க, கருமாதி செய்வாங்கல்ல இந்துக்குள்ள. எங்களுக்கு வந்து அது கிடையாது, ஜபக்கூட்டம் தான் வைப்போம் நாங்கள். ஜபக்கூட்டம் வைக்கிற அன்னைக்கு ஃபஸ்ட் முன்னாள் அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டு ஜன்னல், எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்து பார்த்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜன்னல் ஒருத்தர் நிற்கிறார். எங்கள் வீட்டை நிற்குது, எதோ எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, அவர் இறந்துட்டார். அந்த உருவத்தை கொண்டு அங்கே நிற்கிது. எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பசங்களும் பார்த்துட்டு பயந்து போய் அப்பா நிற்கிறாரு பின்னாடி அப்படின்னு அது அதுங்களை ஒரு மாதிரி ஆயிடுச்சு பிள்ளைங்களுக்கு. அவங்க அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு அப்பா. அது அப்பா சொன்ன அம்மா அப்பா அம்மா இல்லை ஒன்றும் இல்லை இல்லையா, அது பேய்மா அது அப்படின்னு. இல்லைம்மா அப்பா நிற்கிறாரு, அப்பா இல்லை பேய். அது எனக்கு தெரியுது அது பேய், ஆனால் பிள்ளைங்களுக்கு தெரியாது அதான் அப்பா தான் வந்திருக்காரு.
ஆனா அதை உணர முடியுன்றதெல்லாம் சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த மாதிரி அது உங்களையே ஒரு கை இறுக்கி பிடிச்சது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த வலி அதெல்லாம் உணர முடியுமா?
வலியெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னா, இப்போது இப்போ நான் நிற்கிறேன் அப்படின்னா, இப்போ என் மேலே வந்து வந்து சாயிறாங்க அப்படின்னா மொத்தமாக சாயமா சாயலை, அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறாங்க, ஒரு மாதிரி வெயிட்னஸ் மேலே வர மாதிரி தெ நமக்கு தெரியும்ல, அது மாதிரி தெரியும் எனக்கு. அதே போல் அதே போல் பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை, பிள்ளைங்க பார்ப்பாங்க அது மாதிரி. அதெல்லாம் இருக்கிறது உண்மைதான். நீங்கள் சொல்கிற மாதிரி அமானுஷன்னு எனக்கு என்ன தெரியல, அதுக்கு பேர் தெரியல எனக்கு. அமானுஷன்னு சொல்கிறீங்க, அது
அமானுஷ்யம்னா அதான் இந்த மாதிரி இல்லை, இந்த மர இறந்தவங்க பேயா வர்றது, ஆவியா வர்றது.
இறந்தவங்களாம் வர மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு இறந்து வர மாட்டாங்க. ஆனால் ஆனால் என்ன ஒன்றுனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அதில். என் பைபிளில் சொல்லப்படலை இல்லையா, என்ன நல்லா வாழ்ந்து முடித்தவங்க, இந்த எழுபது வயசு எண்பது வயசு வாழ்ந்து முடித்தவங்க அவங்க வருவாங்க, வர வர்றதுக்கு சாத்தியம் இல்லை, அவங்க போயிடுவாங்க. ஆனால் இந்த மருந்து குடிச்சிட்டு அல்பாயுசில் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ப போவாங்களா?
அல்பாயுசுல ம்
சுத்த தான் செய்வாங்க. என்னோட என்னோட நம்பிக்கை அது இல்லையா?
ம்
ஒருவேளை அது கூட வரலாம். இந்த நூற்றுக்கு நூறு இது பேய் தான். இந்த பேய் தான் மனுஷ உருவத்தை கொண்டு நடமாடுது. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்து இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்து எங்கள் அம்மாவோட பாடி வந்து மலங்காந்தபுரம் சுடுகாட்டுக்கு, இப்போ நீங்கள் வந்தீங்கல்ல அந்த சுடுகாட்டுக்கு போயிருக்குது. எங்கள் அம்மா அங்கே புதைச்சிக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா உருவம் எங்கள் வீட்டில் உட்காந்துருக்காங்க.
நீங்க பார்க்க முடியுது.
இது நேச்சுரல் நான் பார்க்குறேன்.
ஆ
எங்கள் அம்மா வந்து காலை இப்படி நீட்டி போட்டுக்கிட்டு, காலை நீட்டி எங்கள் அம்மாவுக்கு நீர் ஒரு பழக்கம் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு இப்படி இப்படி உ உருவாங்க. சும்மா சாதாரணமாக வீட்டில் உட்காந்தாங்கன்னா இப்படி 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 உருவாங்க எங்கள் அம்மா. அதே மாதிரி அதே பச்சை கலர் புடவை தான் எங்கள் அம்மா, பச்சை கலர் புடவை தான் எங்கள் அம்மா க சுட்டி தூக்கிட்டு போனாங்க. அந்த பச்சை கலர் புடவையில் எங்கள் அம்மா அதே அந்த உயிர் விட்ட இடத்துல வந்து ஏழரை மணி இருக்கும். எப்படி எல்லாரும் மயானத்துக்கு போயிட்டாங்க. அங்கே இருக்க தேரு நாங்கள் தலை குளிச்சு நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் சின்ன பசங்க நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த இடத்துல உட்காந்து எங்கள் ஈர் உருவுறாங்க. அப்போ இதை என்ன சொல்கிறது? இது அது ஆத்மாவா என்ன சொல்கிறது இல்லையா? அந்த உருவத்தை கொண்டு வந்து நம்மளுக்கு கலைக்குது. நான் தான் அம்மா. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அதை வீட்டில் கூப்பிட்டு அதை அதுக்கு ஜோடிச்சு அதுக்கு ஒரு பேரை வச்சு அதுக்கு என்ன செய்வோம் இல்லையா? அதே எதிர்பார்த்து செய்யுது இல்லை. அதனால நமக்கு தீமை தானே, நன்மை வர போகிறது இல்லைல்ல.
இல்ல அதுக்கு என்ன செய்யணும்? இப்ப நீங்க சொன்னீங்க அம்மா உருவத்துல வந்து உட்கார்ந்துருக்குன்னு, அதுக்கு செய்யணும்னா என்னெல்லாம் செய்வீங்க?
ஆமாம், நாங்கள் அப்போ செய்யலை, அப்போ நாங்கள் சின்ன பசங்க.
இல்ல நீங்க செய்யல, பொதுவா அந்த ஒரு உருவம் வந்து உட்கார்றதுக்கான அர்த்தமே அம்மா தோட்டத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு செய் அப்படின்னு சொல்லு.
ம்
இப்போ விவரம் தெரியாதவங்க என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் எதிர்பார்த்து அந்த உருவம் உட்கார்ந்து?
விவரம் தெரியும் என்னதுன்னா, இப்போது அம்மா இறந்துட்டாங்க. இப்போ நானே இப்போ இந்துவில் தான் இருந்தேன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். இப்போ என் அம்மா இறந்துட்டாங்க. இப்போ நான் அந்த டைமில் எனக்கு அந்த உணவு அந்த இது எப்படி சொல்கிறது, அந்த வயசில் இருந்திருந்தான் இருந்திருந்தேன்னா, சர்ச்சுக்குள்ளே போகாமல் இருந்திருந்தேன்னா, நான் இப்போ நான் என்னோட நான் என்ன செஞ்சிருப்பேன் நான் சொல்கிறேன் இல்லையா? இப்போ எங்கள் அம்மா நான் பார்த்துட்டேன். நான் என்ன பண்ணுவேன், எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டாங்களே நான் ஏன் வெளியே விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருப்பேன். ஒரு பூசாரியை பார்த்துருப்பேன் இல்லையா, ஒரு மந்திரக்காரனை யாரா பார்த்துருப்பேன், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பார்த்துருப்பேன். பார்த்து எங்கள் அம்மா எப்படியாச்சும் வீட்டில் தங்க வைக்கணும், அல்ல அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருப்பேன். அப்போ அவங்க அதுக்கு என்னென்ன வழிமுறை சொல்கிறாங்க செஞ்சுருப்பேன். எப்படி அம்மா கொண்டு உள்ளே வைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அது அம்மா கிடையாது இல்லையா? அம்மா அம்மா வந்துட்டாங்கனால நான் அப்படி செஞ்சுருப்பேன். அந்த டைம் நான் செஞ்சுருப்பேன். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் வந்துட்டாங்கன்னு ஒரு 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 திருப்தி, எங்கள் அம்மா கூட இருக்கிறாங்க இல்லையா அப்படின்னு ஒரு திருப்தி இல்லையா எனக்கு இருக்கும். அதாவது நான் சொல்லலை, அப்படி ஒரு ஆள் இருந்தால் நான் செஞ்சுருப்பேன் இல்லையா? அதுதான் இப்போ இன்றைக்கும் செய்கிறாங்க. அவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜோடிச்சு அது என்ன சொல்லுவாங்க, குளத்தாங்காரில் போயிட்டு பம்பை உடுக்க தட்டி அவங்கள அவங்கள கொண்டு வந்து தீபாரத்தனை காட்டி வீட்டில் வைக்கிறாங்க இல்லையா?
ம்.
ஏன்னா வெளியில் போகக்கூடாது, அவங்க வந்தால் நல்ல நல்லது, நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அது வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க போயிட்டாங்க, அது வர்றதே பேய், அதுவும் குடும்பத்தை அழிக்க தானே வருதுக்காண்டி அது வந்து நல்லா இருக்கிறதுக்கு வரல இல்லையா?
இப்போ பேய்ன்னு ஒண்ணு வந்தாலே அழிக்கிறதுக்கு தான் வரும்.
அழிக்க தான் வருது.
ஆனா இப்போ நீங்க சொன்னீங்களேங்க்கா, இப்போ வருது, நாங்க பாட்டுக்கு வீட்டுல இருக்கோம், இல்ல ஜெபிக்கிறோம், அது எதுவும் செய்யாது போயிருதுன்னா இப்போ அதோட நோக்கமே ஏதாவது ஒண்ணு கெட்டது செய்யறதுக்கு தானே வருது.
ஆமாம்
ஆனா நீங்க என்கிட்ட சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு, குளிக்குது, சமைக்குது, சா அப்ப இதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, அது எப்படி வாய்ப்பு அது இதுன்னு.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் அதெல்லாம் நிஜம்.
அது கெட்டது செய்யறதா? இப்போ சமைக்கிறது, குளிக்கிறது, இதுல என்ன கெட்டது?
ஆமாம், அது எப்படி சொல்கிறது, அது கெட்டதுன்னா அது சமைக்குதுன்னு சமைச்சு நமக்கா போடுது சாப்பிட்றதுக்கு.
அதுவா சாப்பிட்டுக்குமா?
சமைச்சு நமக்கு போட்டால் பரவாயில்லையே, அது வருது, அது அல்பாயசுக்கு அந்த மாதிரி சாப்பிடுது. எனக்கு கறி இருக்குதா மீன் இருக்குதோ இல்லை என்ன இருக்குதோ சாப்பிடணும்னு சொல்லிட்டு அங்கே வருது. அது அந்த மோ மோந்துட்டு இதான் என்ன பண்ண உருட்டி பெற்று நம்மளுக்கு பயங்காட்டுதான் வருது. இதை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் பயந்துருவாங்க இல்லையா?
ஆ. ம்.
பயந்து சில எத்தனை சாகிறவங்க இருக்கிறாங்க. இப்போ ஒரு உள்ள உருவத்தை பார்த்துறாங்க வச்சுக்கோ, ஒருத்தர் உள்ளே போவாங்களா யாருன்னா உள்ள?
ஆ.
ஏன் அதை பார்த்த உடனே நாம ஓடி ஐயோ ஆகிடும் நமக்கு, ஏதோ ஒன்று ஆகிடும், அதிர்ஷ்டம் ஆகிடும் இல்லையா?
ஓடிடும். ம்.
நம்ம தைரியமாக இருக்கணும்னு நிற்கிறோம். அது வந்து பார்க்குது, அது வந்து இப்போ பாத்ரூமில் குளிக்குது, நல்லா Soap வாசம் நல்லா அடிக்குது எனக்கு இல்லையா? உள்ளே குளிக்குது எனக்கு தெரியும், எனக்கு அது குளிக்கலை, ஆனால் குளி சவுண்டு நம்ம கேட்குது. அப்போ நம்ம போய் திறந்து பார்த்தோம்னா அது என்ன பண்ணும் இல்லையா?
ஆ.
நம்மளை அடிக்கணும், நம்மளை இதை நம்ம காற்று நிற்கும், நம்மளை அடிக்கணும், அது காற்று நிற்கும் நம்மளுக்கு. ஆனால் நான் போய் திறந்து பார்ப்பேன், அங்கே ஒன்றுமே இருக்காது, சத்தம் மட்டும் நல்லா கேட்கும், ஒன்றுமே இருக்காது.
ஆ. என்ன இருக்கும் அப்படி? ஆ, ஆனா சத்தம் மட்டும் கேட்கும், குளிக்கிற சத்தம். ஆ.
அப் ஆ அப்படி ஆமாம்.
Soap வாசம்.
அது ஏன்னா பயம், நம்மளுக்கு பயத்தை காட்டி நம்மள நம்மளை பயத்தை காட்டி நம்மளை சாகடிக்கணும் அப்படின்றது தான் வர்றது.
இப்போ சாப்பிடுது சமைக்குதுன்னா, இப்போ சாப்பிடுதுன்னா சாப்பாடு காலி ஆயிருமா?
சாப்பாடு காலி ஆகாது. நம்ம எப்படி இப்போ சாப்பாடு செஞ்சு வைக்கிறோம், தட்டு எடுத்து போடுறோம் இல்லையா, இப்போ கரண்டி சாப்பாடு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் அந்த ஒரு சத்தம் நமக்கு கேட்கும். நமக்கு கிச்சனில் பார்த்து யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம கூட்டிட்டு வந்திருப்போம். ஆனால் உள்ளே போனால் சாப்பாடு, அம்மா சாப்பாடு இருக்கிறாங்க, யாரும் வந்துருக்காங்க நினைப்போம். இப்போ நம்ம வீட்டில் இப்போ நம்ம வீட்டில் போய் கூட்டு குடும்பம், நமக்கு இந்த கூட்டு குடும்பம் இப்போ யார் தம்பி யாருன்னா வந்துருக்காங்க சாப்பிட்றாங்கன்னு நினைப்போம். ஆனால் அங்கே போய் தம்பி வந்திருக்க மாட்டார். ஆனால் சாப்பாடு எடுத்து த தட்டில் போட்டு சாப்பிடாம சத்தம் கேட்கும் நம்மளுக்கு. அந்த வா குழம்பு அதில் வாசனை வரும். நம்ம மூடி தான் வச்சுக்கோ, இப்போ மீன் குழம்பு கறி குழம்பு வச்சோம்னா வாசனை வரும். பக்கத்தில் ஒரு சோறு தானே இருக்குது இல்லையா, வாசனை வரும். சாப்பிட்றாங்க போல நினச்சி அவங்க உள்ள பார்த்து யாரும் இருக்க மாட்டாங்க. கேட்டால் நான் வரவே இல்லைன்னுவாங்க. இது ஏன்னா பயமுறுத்துற ஆவி. நம்ம பயமுறுத்தி
இல்ல அதுதான் கேட்கறேன், இதெல்லாம் உணர்வு தானே நம்ம. ஆனா கண்ணுக்கு தெரியாது இல்லையா?
ஆ நாங்க பார்க்குறோம்.
நீங்க பார்த்துருக்கீங்க?
நாங்க பார்க்குறோம்.
உட்காந்து சாப்பிட்ற மாதிரி எல்லாம்
உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை, இந்த கிராஸ் பண்றது, போறது, வர்றது நம்மளுக்கு. இப்போ சரி, இப்போ என் பொண்ணு பார்த்து சொன்ன பார்த்தியா நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டைம் இந்த ஜன்னலில் சம் ஜன்னல் எங்கள் வீட்டு ஜன்னல் இந்த பக்கம் இருக்குது, அப்படி சமைச்சிக்கிட்டே இருக்கேன், நான் சமைச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு உருவம் நிற்குது, எனக்கு தெரியுது ஒரு நிற்குது. நான் வந்து என் கண்ணு அங்கே அங்கேயும் பார்க்குது, இங்கே சாப்பாட்டையும் பார்க்குது. அப்போ நான் உணர்றேன் ஏதோ ஒரு நிற்குது, அந்த நிற்குது, ஆனால் என்னன்னு தெரியல அப்படின்னு கரெக்டாக கிராஸ் பண்ணுறேன், சல்லுன்னு போயிடுச்சு. நான் அப்படி பார்த்த உடனேயும் நான் பார்க்குற வரைக்கும் நிற்குது, நான் பார்க்குறான்னு நிற்குது, நான் பார்த்தோன்னே போயிடுச்சு. அப்போ அதுக்கு என்னென்னா அது பின்தொடர்ந்து வருவேன் இல்லையா, நான் யாருன்னு போய் செக் பண்ணுவேன், நம்மள அதை என்ன பண்ணலாம், அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு தான் அதோட நோக்கம், அதுக்கு தான் வருது இல்லையா. ஆனால் அந்த இடத்துல நான் பா பார்த்துட்ட உடனே நான் சொன்னேன், அந்த பக்கம் யாரும் போகாதீங்கன்ட்டு. எங்கள் வீட்டில் போய் மாட்டினார், எங்கள் வீட்டில் தம்பி மாட்டினார். இல்லை
என்னாச்சு? வீட்டுக்காரர் போயிட்டாரு
போயிட்டாரு. அவர் குடிச்சுட்டு தான் இருந்தார் உட்காந்து. அவர் இருக்கும்போது குடிச்சுட்டு தான் இருந்தார். நான் சாம்பார் தான் வச்சிருந்தேன். அவர் சாப்பாடு செய்யலான்னு கேட்டிருந்தாரு. சா சிக்கன் வாங்கியிருந்தார் அன்றைக்கி. செஞ்சுட்டே இருந்தேன். அப்போ இந்த இந்த வெள்ளையான்னு ஒரு உருவம் நிற்கிது, ஒரு லேடிஸ் உருவம் நிற்கிது அந்த இடத்துல. அப்போ எங்கிட்ட சொல்கிறேன், அங்கே பக்கம் போகாதீங்க, யாரும் நிற்கிறாங்கன்ட்டு. அடி போடி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருப்பாங்க. போயிட்டார், பின்னாடி போயிட்டார். அது கிராஸ் பண்ண உடனேயும் அது என்ன அட்டாக் பண்ண பாச்சு, என்ன அட்டாக் பண்ண முடியாத, நாம அந்த ப்ரேயரில் இருக்கிறோமே இல்லையா. அவர் என்ன பண்ணாரு, சல்லுன்னு பின்னாடி போயிட்டார். போன அடுத்த நிமிஷம் நிமிஷத்தில் என்னை யாரும் கூப்பிட்றாங்கோ, நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன்னு எங்கள் வீட்டுக்காரு போகிறேன் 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 குதிக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர்.
வீட்டுக்காரர்
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள், நானும் என் பொண்ணு எல்லோரும் பிடிச்சி மேலே மேலே சர்ச்சு ஒன்று பார்த்து பார்த்துருப்பீங்க அன்றைக்கி வந்தீங்களே, அப்போ சர்ச்சு சர்ச்சு பிடிச்சி உள்ளே இழுத்து போட்டோம். இழுத்து போட்டு அதுக்கப்புறம் தலைமையில வச்சு கை கை வச்சு ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் விழுந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அப்போ அது அந்த ஆவியோட நோக்கம் என்ன, எப்படியாச்சும் அட்டாக் பண்ணி சாகடிக்கணும் தான் வருது, இதுதான் அதோட நோக்கம். அத்தை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணாங்க, அம்மா ஒரு தட்டி அதை கொண்டு வந்து சாமி சொல்லிட்டு உள்ளே வச்சுக்கிறோம். அப்போ அது என்ன பண்ண, உள்ளே உட்காந்துக்கணும், இன்னும் வசதியாக போச்சு இல்லை, வீட்டில் இருந்துனே வேலை செய்யுமில்ல, நம்மள என்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு. இதுதான் இந்த ஆவியோட நோக்கம். அதுதான்.
இப்போ பொண்ணுங்கள்லாம் பேசும்போது அன்னைக்கு கூட வந்து ஏதோ வீட்டில் ரத்தம் சிந்துற மாதிரி அதெல்லாம் பார்த்தேன்னு, இப்பவும் அது நடக்குதா?
இப்போ இது தெரியல. அப்போ பார்த்தாங்க பிள்ளைங்களாம், இப்போ பார்த்தாங்க தெரியல.
அது என்ன சம்பவம் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. நான் அந்த ஏதோ ரத்தம் சிந்தி இருந்தது, அது சொன்னது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
அது அவளை தான் கேட்கணும், அவளுக்கு தான் அவளுக்கு தான் இந்த அந்த இது பார்த்துருக்கா.
ரத்தம்லாம் அப்படியே அந்த டைல்ஸ் எல்லாம் ஆமாம் அப்படியே அந்த டைல்ஸ் டைல்ஸ் மாதிரி டைல்ஸ் மாதிரி எதாவது ரத்தமெல்லாம் ஊற்றி டைல்ஸில் பார்த்து சொன்னால அவ, அது அவளுக்கு தான் அவளுக்கு தான் அந்த ச சம்பவம் காமிச்சு.
அதுல தான் அவங்க ரொம்ப பயந்துட்டேன். ஆ.
நான் பார்க்கல, அது அவள் தானே பார்த்துருக்கா.
ம்.
ஏன்னா அவளுக்கு அப்போ அப்போ ஏன்னா அவளுக்கு அந்த ஒம்பது பேய் பிடிச்சிருந்துச்சி அவளுக்கு அந்த பேய் அந்த அதை பார்த்து அது பயந்து தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அவளுக்கு.
அவங்க அதுல தான் பயந்துக்கிட்டாங்க. ஆ. ம்.
ஒம்பது பேய் பிடிச்சிருந்து சொன்ன உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு இல்லையா, அந்த பேய் பிடிச்சிருந்தால அந்த இடம் தான்.
ஆ.
ஆனால் அது அவளுக்கு தான் சம்பவிச்சு. இப்போ எனக்கு எனக்கு கே கேட்குறீங்க, எனக்கு எனக்கு இருக்க தான் நான் சொல்ல முடியும், அவளுக்கு தான் அவள் தான் சொல்லுவா இல்லையா.
ம். ஆனா ஒன்பது பேய் பிடிச்சிருந்தது நீங்க தான் அந்த ஒரு ஒரு பேயும் வித்தியாசமா.
நான் தான் ஜெபம் பண்ணேன், நான் தான் ஜெபிச்சு ஜெபிச்சு எல்லாத்தையும் ப்ரேயர் பண்ண நான் தான் ஓட்டினேன்.
ஆ.
ஆமாம், இதே நான் சர்ச்சுக்கு போகாத இது வேறு சாதாரண ஒரு மனுஷியாக இருந்தேன்னா நமக்கு நான் சொல்கிறது தான் வேலை செய்கிறேன் இல்லையா. இருந்தாலும் நான் சர்ச்சுக்கு போகாமல் சாதாரண ஒரு பொண்ணாக இருந்தேன்னா அந்த பேயை பார்த்து என்ன பண்ணிட்டு நான் நான் ஓடி இருப்பேன் இல்லையா. நான் சர்ச்சுக்கு போகிறதுனால ஜெபிக்கிறதுனால அந்த ஒம்பது பேயும் உட்கார வச்சு தெ தெ தெரிமிச்சேன் இல்லையா. லாஸ்ட்டில் ஒரு பேய் இந்த பொண்ணை கடிச்சு இந்த மா அந்த அந்த அவளுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க சர்ச் சர்ச்சில். அந்த அதான் அந்த கூடி அந்த கூர்மையாக இருக்கும் இந்த ப்ரைஸ் கொடுத்துருவாங்கல்ல, அகல் மாதிரி கொடுத்தாங்க.
ம்.
அதை எடுத்து இங்கே வச்சுக்கிச்சு. இங்கே வச்சுக்கிட்டு என் பொண்ணு நீ உன் பொண்ணு நீ விட்டுட்டுனா நான் சாகடி, அதான் அவ விட்டுட்டுனா என்னை ஒன்றும் பண்ணாதான், இல்லைன்னா நான் எல்லாம் சாவச்சிடுவேன்னு சொல்லிச்சு. உன்னால முடிஞ்ச நீ பாரு எல்லாம்
ஓ! அது கையில, அதாவது உங்க பொண்ணே பேசுறாங்க.
அதுவே எடுத்து குத்தி குத்திக்கிட்டு இது வச்சுக்குது.
ஆ.
நான் பொண்ணையும் காப்பாற்றோம், எதையும் துரத்துறோம் இல்லை.
ஆ. ஆ.
அப்படி அது ஆறாவது பேய் ஏழாவது பேய் தரல, அது அதுக்கிட்ட அவள் போராடி அது அந்நேரத்துக்கு.
ஆ. எப்படி அதை இது பண்ணீங்க? ஏன்னா அது கத்தி கையில வச்சுட்டு தயாரா இருக்கு. ஆ.
ஆமாம், கத்தி கையில் வச்சுக்கிட்டு இங்கே இப்படி இப்படி வச்சுக்கிட்டு கத்து விட்டுட்டு சொல்லுது. ஏன்னா விட்டுட்டா எங்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், இது எங்களை பயமுறுத்தி காட்டுது இல்லையா, இல்லைன்னா அவளை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லுது.
ஆ. ம்.
என்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பெரிய பொண்ணு கையை கண்ணை காமிச்சு கையை விட்டு இழுத்து பிடி அப்படின்னு. அதுக்கப்புறம் அவள் இழுத்து பிடிச்சதுக்கப்புறமா அது வாங்கணும் நாங்கள். அது அந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுச்சு. ஒரு ஆவி என் பொண்ணுக்கிட்ட என் பொண்ணு மேலே என்னையே கேட்குது. இந்த எங்கே சொன்னான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் வரல, எனக்கு சிரிப்பாக தான் வருது மச்சான்.
ஆ. என்ன?
அது ஒரு ஆவி என்ன கேட்குது என் என் பொண்ணு மேலேருந்து, ஏய் நான் அழகாக இருக்கேனா என்ன கேட்குது.
ம்.
ஏய் நான் அழகாக இருக்கேனான்ட்டு. நான் நினச்சேன் என் பொண்ணு எப்பவுமே சாதாரண தான் பேசுவாள் எப்படி இருந்தாலும், ஏன்னா நல்லா மேக்கப் பண்ணுவாள், நான் திட்டுவேன்.
ம்.
அவள் பார்த்து திடீர்னு இப்படி கேட்குறாள் நம்மளை பார்த்து இல்லையா, நான் அழகாக இருக்கேன் சார் இப்படி கை வச்சுக்கிறான். ஏய் நான் அழகாக இருக்கேனா என்ன இப்படி கேட்குறாளே என் பொண்ணு குட்டியம்மா இவ பேசுறது ஜபாதானா இல்லை வேறு யாருனா அப்படின்னு கேட்குறேன் அவட்ட. இல்லைம்மா எனக்கு தெரியலம்மா எனக்கு அப்படின்னா. இல்லை திரும்ப பேச விட்டு பார்ப்போம் சொல்லிட்டு அப்புறம் பேச விட்டான். ஏ நீ பொம்பளையாடி நீ என்ன கேட்குது, நீ பொம்பளையாடி நீ, ஆ நாங்கள் கூட்டமாக வந்துட்டோம் நாங்கள், ஆ எப்படி கூட்டமாக நாங்கள் வந்துட்டோம் நாங்கள், ஆமாம் ஐம்பது பேர் இருந்தாங்களாம், ஐம்பது பேர் இருந்தாங்களாம், நான் கூட்டமாக வந்துட்டாங்க.
கூட்டமா? ஆ.
எதுக்கு? என் பொண்ணு இட்டுன்னு போகிறதுக்கு.
ஆ.
எல்லாரும் திட்டி அனுப்பிச்சிட்டே நீ பொம்பளையாடி நீ,
ம்.
எனக்கு கேட்குது நீ பொம்பளை நீ அத்தனை பேர் திட்டி அனுப்பிச்சிட்டேடி, ஆ நீ நாலு பொண்ணை பொட்டை இது பொண்ணு பொட்டை பொண்ணு மாதிரி அப்படி கேட்குது, நாலு பொட்டை பொண்ணு தான் பெற்று வச்சுக்கிற, உனக்கு இறக்கமே இல்லையா, அடிச்சு தேத்துறீங்களே, ஆ நாங்கள் முன்னாடி பண்ணோம் உங்களை அப்படியே என் பொண்ணு மேலே வந்து எனக்கு கேட்குது, என்கிட்ட வந்து கேட்குது என் பொண்ணு மேலேயே வந்து.
ம்.
நான் சொன்னேன் நீ வந்து நீ பொண்ணு ஆம்பளை, நான் பொண்ணு தாண்டி, எனக்கு ஒரு பிடிச்சி வந்துடுறேன், நீ ஒழுங்காக போயிடு, போய் நீ தப்பிச்சுக்கினேன், இல்லைன்னா ஓடினா பற்றி அந்த கூட்டம் ஓடினாங்க பார்த்தியா இப்போல்லாம், அதே நீ ஓடி போயிடு அப்படின்னு. ஆ இல்லை நான் இட்டுன்னு தான் போவேன் அப்படின்னு. அப்போ நான் எரிக்க தான் வேறு வழி கிடையாது உன்னை அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் த ஜப என்னை தலையில் வச்சு ஜெபிச்ச உடனே அதுக்கப்புறம் என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க விட்டுருங்க ஓடிச்சு.
ம்.
அது மாதிரி. அப்போ இதெல்லாம் எதுக்காக வருது? இந்த ஆவியெல்லாம் அட்டாக் பண்ணி நம்ம சாகடிக்கு தான் வருது.
இப்போ இப்போவும் அது நடக்குதாங்க்கா? இப்போ நீங்க இதுக்கா இப்போ சமீபத்துல அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா? ம்.
எங்கள் சொந்தக்காரர் தான் சொன்னமா சொல்லணும்னு தெரியல எனக்கு, இருந்தாலும் சொல்கிறேன் நான், பேர் சொல்ல பேர் சொல்லலை இல்லையா, சொந்தக்காரங்க தான்.
பேர் வேண்டாம், பொதுவாக சொல்லுங்க.
ஆமாம் இல்லையா.
ஆ.
இப்போது சமீபத்தில் ஒரு மாதம் இருக்குமா, ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும் கரெக்டாக, ஒன்றரை மாதம் இருக்கும். இப்போ பொண்ணு பேர் சொல்லுவேன், பொண்ணு வீடு தான் வீடு வேணால் கூட காட்டுறேன் இல்லையா, இருக்குது இல்லையா. அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சி அவங்க எந்தெந்த கோயிலும் போயிருக்காங்க. அது இந்து கோயிலுக்கு போய் போயிட்டு ஆடும்போது சாராயம் கெட்டுது.
ம்.
வயசு பொண்ணு, படி காலேஜ் படிக்கிற பொண்ணு, சாராயம் கொடுத்துக்குறாங்க, சுருட்டு கொடுத்துக்குறாங்க, கறி கொடுத்துக்குறாங்க. ஆனால் அது போகலை, திண்டு திண்டு உள்ளே உட்காந்துருது.
ம்.
அங்கே இந்து கோயிலெலாம் உள்ளே போயிடுது. அது எல்லாமே அவங்க எல்லாம் முடியா முடியாத பட்சத்தில் லாஸ்ட்டில் எனக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என் பொண்ணு சின்ன பொண்ணு சொல்லி சொன்னான் இந்த மாதிரி, அம்மா இது மாதிரி வந்து இந்த பொண்ணுக்கு வந்து இப்போ ரெண்டாவது பொண்ணு பொண்ணு ஜெனிஃபரு, அவள் தான் பொண்ணு சொன்னா, கல்யாணம் பண்ணி கோயிலில் பக்கத்தில் இந்த ஈசங்காட்டில் இருக்கா, அவள் தான் பொண்ணு சொன்னா, மாமா இது மாதிரிம்மா அந்த பொண்ணுக்கு வந்து க பேய் பிடிச்சி அது போகவே மாட்டேங்குது, எவ்வளோ எவ்வளோ பண்ணி பார்த்துட்டாங்கம்மா, அவங்க போகவே மாட்டேங்குதும்மா அப்படின்னு சொன்னான். அப்போ சரிம்மா அங்கே கூட்டிட்டு வாம்மா அப்படின்னு. அப்போ சர்ச்சுக்கு கூட்டின்னு போனேன், சர்ச்சுக்கு பக்கத்துக்கு சர்ச்சுக்கு கூட்டின்னு போங்க, சர்ச்சுக்கு போய் யாருமே இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வாம்மா சொன்னேன். அதுக்கப்புறம் இங்கே கூட்டிட்டு வந்தான். கூட்டின்னு வந்த உடனே ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண வச்ச உடனே இந்த பாம்பு ஆடாது, அது முறுக்கிக்கணும் முறுக்கிக்கணும் முறுக்கிக்கணும்.
ம்.
அது மற்றவங்கள பார்த்தா என்ன சொல்லி நினைப்பாங்க, சாமி தான் வச்சு நினைப்பாங்க இல்லையா. அதே ஷேப்பில் ஆடிச்சு பாம்பு, இப்படி ஆடிச்சு, அதே மாதிரி ஆடிச்சு.
ம். ம்.
அதெல்லாம் ஆட விட்டு நான் மணி வேடிக்கை பார்த்து உட்காந்தேன்.
ம்.
நம்ம ஏன் தொந்தரவு பண்ண, எவ்வளோ ஆடு ஆடிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அது அது முடியவே இல்லை. அதில் ஆடி ஆடியே பார்த்தா அப்புறம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் அன்றைக்கி அவளுக்கு அதை ஓட்டி நல்லா நிரந்தரமாக ஓட்டி அதுக்கு அமுச்சு அமிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு திரும்ப அந்த போய் திரும்ப தூத்திக்கின்னு வந்துட்டாங்க.
ம்.
காலேஜுக்கு போன இடத்துல போயிட்டு எப்படி தோத்தாங்க தெரியல, திரும்ப அதே இது வந்துச்சு, அதே பேய் வந்துச்சு.
அதே பேய். ஆ.
ஆமாம், வந்துட்டு அதே பொண்ணு பொண்ணு வந்துச்சு. என் பொண்ணு அதே ஃபோன் பண்ணி சொன்னான். அப்போ நான் சொன்னேன், பொண்ணு எங்கன்னா போச்சாங்கிட்டேன். ஆமாம் காலேஜ் போச்சு, திரும்ப பிடிச்சிக்கிட்டுமா. அதுக்கப்புறம் அந்த பொ அந்த பொண் அந்த பேய் என்ன கூப்பிட்டு கேட்குறேன், அம்மா நீ எங்கேருந்து வந்த? அண்ணா நான் வந்து அது பேர் என் பேர் அஞ்சலை இல்லையா, நான் வந்து ஒருத்தர் அனுப்பி விட்டு நான் வந்தேன், ஒருத்தர் அனுப்பி விட்டாங்க.
ம். ம்.
அது எதுக்குன்னா இந்த வீட்டு சண்டை, அந்த வீட்டுக்கு சண்டை, அந்த அண்ணனை சாவடிக்க தான் என்ன அனுப்பி அனுப்பிச்சி வச்சாங்க, அவங்க அண்ணனை சாவடிக்க.
ஓ. ஆ.
ஆனால் அவங்க அண்ணன்கிட்ட என்ன போக முடியல, அதனால வந்து தங்கச்சிக்கிட்ட வந்துட்டேன், அதான் தங்கச்சி வீட்டுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லுது.
ம். ம். ம்.
என்ன சொல்கிறம்மா, அந்த பொண்ணு சர்ச்சுக்கெலாம் வரம்மா அப்படின்னா, ஆ சர்ச்சுக்கு வந்து ஞானஸ்நானம் எடுத்துச்சு.
ம்.
அது என்கிட்ட கேட்குது, ஞானஸ்நானம் எடுத்துச்சு? இல்லை இல்லை.
ஓ, அதெல்லாம் கேட்குமா பேய்? ஆ.
ஆ கேட்குது, ஆமாம் ஞானஸ்நானம் எடுத்துச்சு, அதெல்லாமே இல்லையே, நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு.
ஆ.
சரி நான் அதுக்கிட்ட அப்படியே சரி பேச போடலாம் சொல்லிட்டு பேசுகிறேன். சரி ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு போனேயே, ஏன் ஏன் திரும்ப திரும்ப வர அப்படின்னா, இந்த பொண்ணு பிடிச்சி இப்போ தான் சொன்னேன், ஒரு டைம் சொல்லுவாங்க, எத்தனை சொல்லுவாங்க அவங்ககிட்ட அப்படின்னு கேட்குது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணோம், நான் என் பொண்ணு என் மருமகன் சேர்த்து எல்லாம் மூணு பேரும் ஒன்று நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணால் அது மாட்டுன்னு ஆடிச்சு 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 ஆடிச்சு, அது தொடரல, நாங்கள் ஒன்றும் பண்ணலை, அது மாட்டுன்னு ஆடிச்சு. ப்ரேயர் பண்ண பண்ணாதீங்க, ப்ரேயர் பண்ண உடம்பு எரியுது பண்ணாதீங்க அப்படின்னு. நாங்கள் ப்ரேயர் பண்ண செய்வோம், நீயே போயிடுன்னா நான் போக முடியல, போக முடியல.
ம். ம்.
ஏன் போக முடியல அப்படின்னு கேட்டால் என்னை கட்டு கட்டி உள்ள வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு.
ம்.
கட்டு கட்டி உள்ள, சரி அப்போ கட்டு கட்டை உடச்சா போயிடுவியா? ஆமாம், ஆ கட்டை உடச்சா போயிடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா அப்படி நாங்கள் மூணு பேர் போராடி அப்புறம் ரெண்டு பேர் அவங்க முடியல, அவங்க அவள் தான் ப்ரேயர் பண்ணி தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த என் கூட என் கூட படுக்க இதை போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் படுத்துச்சு. படுத்த உடனே அதுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. நெஞ்சு வலி அப்போ நெஞ்சு அப்போ கையை வச்சு நெஞ்சில் கையை வச்சேன். நெஞ்சில் கையை வச்சு ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ணி இயேசு நாமத்தை வெளில போய் இங்கேருந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா அது கட்டில் இட்ட உடனே அதுக்கப்புறமா அதை தாங்க முடியல. இதுக்கப்புறமா நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு தாங்க முடியல. அதுக்கப்புறமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போச்சு. அதுதான் கக்கூசு வருது எனக்கு, வெளில போகிறேன்னு சொல்லிட்டு போன்னு சொன்னேன். அதால் வெளியில் ஏற முடியாமல் கட்டு தான் கடிச்சிருக்காங்க. அதுக்கு அது கக்கூசு வழியாக போயிடுச்சு அந்த பிசாசு.
ம். ஓ! ம்.
இதோ இப்போது ஒன்றரை மாதம் ஆச்சு. இதோ பொண்ணு வீடு இங்கே தான் இருக்குது.
ம்.
பொண்ணு போய் பார்த்தா அவளே சொல்லுவாள், அவளை கூப்பிட்டா அவளே சொல்லுவாள் இந்த விஷயத்த, இந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சர்ச்சுன்னு சொன்னான் வந்து ஆண்டி தான் இந்த மாதிரி பே பேயெல்லாம் ஓட்டினாங்க, நல்லா இருக்கிறேன் எனக்கு அப்படின்ட்டு. அதெல்லாம் பிசாசு தான் இதுக்கு இதுதான் வருது.
ஆ.
நம்மளை எப்படியாச்சும் கொண்டு கொண்டு போகணும் தான் அதோட வேலையே.